தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் எட்டாம் தேதி மதியம் நான்கு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்று இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் வழக்கம் போல் மழை மேகங்கள் உருவாக தொடங்கியிருக்கு. பல்வேறு இடங்களில் மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இந்த நேரத்தில் பல நல்ல விஷயங்கள் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல முடியாத இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்கும் கூடுதலான இட நாட்களில், அதாவது இரண்டு வாரங்கள் குறையாமல் தமிழ்நாட்டில் நல்ல மழை இருக்க போகுது. அது எப்படி இந்த நிகழ்வு இருக்க போது, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்ய போகிறது, நாளைக்கு எங்கெங்கே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம தமிழக வானிலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நீங்கள் நம்ம இந்த ரேடார் இமேஜில் பார்க்கும்போது தெரிய வரும், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் ஒரு வலுவான மழை மேகங்கள் உருவாகி இந்த இரண்டு மாவட்டங்களையும் ஒரு பலத்த மழை பெய்து வருகிறது நம்ம சொல்லலாம். பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை இந்த ரெண்டு மாவட்டங்களில் பெஞ்சிட்டு இருக்கு. இதை தவிர்த்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர், அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் மழை மேகங்கள் உருவாகி மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வருகின்ற நேரம் விழுப்புரம், கடலூர், அதேபோல் நம்மளுடைய மீண்டும் பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டங்களிலும், விருதுநகர் மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்களிலும் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. கூடுதலாக கொங்கு மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டும் நம்மளுடைய திருப்பூர் மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகள், ஈரோடு மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளில் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. நாமக்கல் மாவட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நேரங்களில் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், வங்கக்கடலில் அதிகமான மழை மேகங்கள் காணப்பட்டு வருகிறது. நிலப்பகுதியை விட்டுருங்க, வங்கக்கடல் பகுதியை பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரிய வரும் எந்த அளவுக்கு மழை மேகங்கள் இருக்குங்கிறது. இதை தாண்டி தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகிட்டு இருக்கிறது இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதோட டேரக்ஷன் ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது இந்த மழை மேகங்களுடைய நகர்வு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா டெல்டா கடலோர மாவட்டங்கள் வழியாக தான் நகரப்போகிறது. அதாவது நம்முடைய திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் வழியாக தான் இன்றைக்கி இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு இருக்க போகிறது. இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நாளையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னையை விட கூடுதலான இடங்களில் நாளைக்கு மழை பெய்யக்கூடும். ஏன்னா காற்று அமைப்பு அப்படி இருக்குது. வங்கக்கடலில் அந்த அதிகமான மழை மேகங்கள் இருக்கிறத நான் அந்த செயற்கைக்கோள் படத்தில் உங்களுக்கு காமிச்சேன். அந்த காமிச்ச படத்தை நீங்கள் பார்த்ததுனால தெரியும், அந்த மழை மேகங்கள் இருக்கிறதுக்கான காரணம் வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அந்த குறைந்த காற்று சுழற்சியானது வலு பெறுவதற்கு நான்கு நாட்கள் ஆகும். ஒரு பதிமூணாம் தேதி ஒட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெறும். அந்த வலு பெறும்போது தான் அந்தமான் பகுதியில் வங்க நம்மளுடைய தென்மேற்கு ப பருவக்காற்று தீவிரமடைஞ்சு தென்மேற்கு பருவமழை அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் தொடங்கக்கூடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி ஆன்செட் நம்ம இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. அந்த பதிமூணாம் தேதி அந்த நிகழ்வு வலுப்பெறும்போது தமிழ்நாட்டிலையும் மழை வலுப்பெறக்கூடும். தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில் மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த ஒரு காற்று வரைபடத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். அடுத்த ரெண்டு மூணு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் மிக சிறப்பான மழை பெறக்கூடும். தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் மழை இருக்கும். ஆனால் கூடுதலாக வட மாவட்டங்களில் அதிகமாக மழை பெய்யும். அதுக்கான காரணம் அந்த இடங்களில் காற்று முறைவு அதிகமாக இருக்குது. அந்த ஒரு தற்காலிக காற்று சுழற்சி நம்முடைய தமிழ்நாட்டுடைய வடக்கு உள் மாவட்டங்களில் வேலூர் மற்றும் திருவண்ணாமலை ஒட்டி இருக்கிறதுனால மழை மேகங்கள் தி வேலூர் திருவண்ணாமலையில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் கடலூர் மயிலாடுதுறை வழியாக வங்கக்கடலுக்கு செல்கிற மாதிரி அந்த ஒரு காற்று அமைப்பு இருக்குது. அதனால் அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூணு நாட்கள் வடக்கு மாவட்டங்களுக்கு சிறப்பான மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலாக கொங்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லாம் சிறப்பாக மழை இருக்கும். டெல்டா மாவட்டங்களில் இது வரைக்கும் மழை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டங்களையும் மழையோட தீவிரம் படிப்படியாக அதிகம். தென் மாவட்டங்களில் ஓரளவுக்கு மழை இருக்கும். இருந்தாலும் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரளவுக்கு கூட மழை இருக்காது. ஒரு சுமாராக ஏதாவது மாவட்டத்தில் ஒன்று ரெண்டு இடங்களில் மட்டும் மழை இருக்குமே தவிர, அதுவும் லேசான முதல் மிதமான மழை இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் அந்த மாவட்டங்களை எதிர்பார்க்க முடியாது. வடக்கு மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதாவது தென் மாவட்டங்களுடைய தென்பகுதி, அதாவது துணை இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களை தவிர்த்து எஞ்சிய பகுதிகளில் தமிழ்நாட்டில் நான் பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பதிமூணாம் தேதி ஒரு காற்று சுழற்சி அந்த வலு அடைய தொடங்கும். இது மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மண்டலம் வரைக்கும் ந உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தாழ்வு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாம் தேதி வரைக்கும் அந்த ஒரு நிகழ்வுகள் எப்போனா உருவாகலாம். இந்த ஒரு காற்று சுழற்சி வங்கக்கடல்லே வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது இன்னைக்கு தேதி எட்டாம் தேதி தான், இன்னும் ஒரு பதினோரு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ஒரு விண்ட் மேப்பில் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த விண்டு மேப் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போதாம் தேதி விண்டு மேப். இன்னும் பதினோரு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வங்கக்கடலில் இந்த ஒரு நிகழ்வு நீடிக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை சிறப்பாக இருக்கக்கூடும். கூடுதலாக தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழ்நாட்டுடைய வ தெற்கு பகுதியில் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த நேர காலகட்டங்களில் மேற்கு இடையூறு வரும். மேற்கு இடையூறு வரும்போது இந்த ஒரு காற்று சுழற்சி தொடர்ந்து வ வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசம் மற்றும் மியான்மர் அருகே நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்கேஸ் இந்த ஒரு நிகழ்வு மே வடமேற்கு பகுதியில் நகரம், அதாவது மேற்கு இடையூறில் சிக்காமல் தமிழ்நாடு அருகே தெற்காந்திரா அருகே நீடித்தால் இன்னும் தமிழ்நாட்டுக்கு மே இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் மழை இருக்கக்கூடும். அதனால் மே மாதம் இன்னும் இருக்கக்கூடிய ப குறைஞ்சது இருபத்தி ரெண்டு நாளில் இருபது நாட்களாவது ஒரு பரவலான மழையை தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடும். தினசரி மாலை நேரங்களில் இடிமழை வந்து பார்த்திங்கன்னா உருவாகிறதான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு உண்டு. தினசரி ரேடார் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும் எங்கெங்கே மழை பெய்யுதுங்கிறது. இதில் கூடுதலாக ஒரு நான்கு நான்கு முதல் ஐந்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா பேஞ்ச இடத்துலையும் மழை பெய்யும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நிகழ்வு வலுப்பெற்று தமிழ்நாட்டை ஒட்டி, அதாவது நான் அந்தமான ஒட்டி நகரும் போது மழை பெஞ்ச இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஐந்து நாட்களுக்கு குறையாமல் தினசரி இந்த மாலை நேரங்களில் அந்த பெய்த இடத்துலையே மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் ஒரு சிறப்பான மழை காலகட்டம் தமிழ்நாட்டிற்கு.
இருக்குது. வட மாவட்டங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது, வடக்கு மாவட்டங்களுக்கும் கொங்கு மாவட்டங்களுக்கும். அதனால் எப்படி இருக்குங்கிறத இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையெல்லாம் சொல் சொல்ல முடியும். நம்ம முன்னாடி இந்த நாலஞ்சு நாட்கள் நல்ல மழை இந்த இந்த மண்டலங்களுக்கு இருக்குன்னு நம்ம சொல்கிறோமே தவிர, இந்த இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையில் இந்த மாவட்டங்களுக்கு இருக்குது, இந்த இடங்களுக்கு அதிகமாக மழை இருக்குங்கிற ஒரு துல்லியமான கணிப்புகளை இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அமைப்புகளை பார்க்கும்போது தெரிய வரும். அதனால் இது ஜஸ்ட் ஃபார் ப்ரீயர் ஃபோர்காஸ்டிங், அதாவது முன் முன்னெச்சரிக்கையாக முன்னாடியே நம்ம கொடுக்கக்கூடியது. இந்த நேர காலகட்டங்களில் தரைக்காற்றோட தரை அதிகமாக இருக்கக்கூடும். தரைக்காற்றுடைய வேகம் குறைஞ்சது நாற்பது கிலோமீட்டருக்கும் அதிகமாக இருக்கக்கூடும் இந்த மழை மேகங்கள் நகரத்துக்கு முன்னாடி. ஏன்னா மழை மேகங்களுடைய முன்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தரை காற்றானது அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் இந்த வாழை விவசாயிகள், சோள விவசாய நண்பர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், திருப்பூர் இந்த மாவட்ட விவசாயிகள்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா அந்த இடங்கள்லாம் தரைக்காற்றுடைய வேகம் மிக மிக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கூடுதலாக நம்ம கடலோர பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா தரைக்காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். ஏன்னா இந்த மழை மேகங்கள் கடலோரத்தை நெட்டி ந நகரும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி நகரும் போது அதோடைய வலுவானது அதிகமாக இருக்கக்கூடும். மழையோட விட காற்றோடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் அந்த இடங்களுக்கும் காற்றுடைய வேகமானது மிக அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதனால் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய மக்களும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. விண் மாடலை பார்க்கும்போது தெரிய வரும், வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி. இப்படி ஒரு நிகழ்வு உருவானாலே த தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தொடங்கும். இந்த ஒரு நிகழ்வு, இந்த வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு வடமேற்கு திசை நோக்கி மியான்மர் வங்கதேசத்தை நோக்கி நகர நகர தென்மேற்கு பருவமழையும் கேரளாவிலேருந்து அதேபோல் கர்நாடகம், கர்நாடகாவிலேருந்து மும்பை உள்ளிட்ட பிற மாநிலங்களுக்கும் பரவ தொடங்கும். அதனால் இதோடைய நகர்வு காலதாமதம் எடுக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு கூடுதல் சிறப்பாக நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். நாளைக்கு நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா மழை, நாளைக்கு எங்கெங்கே மழை இருக்குங்கிற ஒரு விரிவான விளக்கங்களோடு நாளைக்கு ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா இன்னும் வரக்கூடிய பத்து பதினைந்து நாட்கள் சிறப்பான சம்பவங்கள் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு நாளாக ஒரு நான்கு நாட்களாவது உங்களுக்கு நல்ல மழை கிடைக்கும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.